டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகுது. நான் ஆக்சுவலாக இப்போ ஒரு ப்ராக்டிசிங் லாயர். பொண்ணு எப்படி வேணுங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த ஷார்ட் டெம்பராக, அப்புறம் இந்த மூட் ஸ்விங்ஸில் சுற்றுற பொண்ணு வேண்டாம், இந்த மெஸ்ஸியாக இருக்கிற ஒரு பொண்ணு வேண்டாம். அது இல்லாமல் லைக் ஃபே எங்கள் ஃபேமிலியோட கொஞ்சம் ஜெல்லாகி போகிற மாதிரி ஒரு பொண்ணு இருந்துன்னா நல்லாயிருக்கும்.
Hi sir, I'm Doctor Sivaram. Around ஒரு seventy to eighty thousand salary என்னோட சேலரி. அண்ட் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படின்னா வந்து படித்த பொண்ணாக இருக்கணும். இப்போ என்னோட பார்ட்னர் படிச்சிருந்தா, நானும் படிச்சிருந்தா வந்து என்னோட பையனை நான் ஈஸியாக வந்து அடுத்த லெவல் கொண்டு போயிடுவேன். ஏன் வீட்டோட மாப்பிள்ளையாக போக மாட்டேங்கிறேன்னா வந்து ம், மரியாதை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. எங்கே இருக்கும்போது இருக்கிற அளவுக்கு. ஸோ அப்போ நம்ம அங்கே பிரேக்கேஜ் ஆகுமோ, ஏதோ ஒரு இடத்துல ஆயிடக்கூடாதோ அப்படின்னு ஒரு பயம். என்கிட்ட கேட்டால் அது பயம் தான் அது.
I'm Anusha. I'm twenty three years old.
உங்களுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்?
அண்டர்ஸ்டாண்டிங் பார்ட்னராக இருக்கணும், கெரியர் சப்போர்ட்டிவ் பார்ட்னராக இருக்கணும். அப்புறம் எனக்கு எனக்கு சமைக்க தெரியாது சுத்தமாக. கிச்சனுக்குள்ளே போனாலே என்ன சமைக்கிறதுன்னு தெரியாமல் வெளியே வந்துடுவேன். ஸோ குக்கிங் தெரிஞ்ச பார்ட்னர் வேணும்.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க முஸ்தபா பேசுகிறேன். நான் என்னோட சொந்த ஊர் திருச்சி. எனக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். என்னை பற்றி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லும் அப்படின்னா எனக்கு ரொம்ப கோவம் வரும். அண்ட் இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் பார்த்துட்டா கண்டிப்பாக சார் உண்மையில நான் ஊர் விட்டே ஓடி போயிடுவேன். ஏன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்குற என்ன போயிட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் இவங்களே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாங்க சார். அப்பார்ட் ஃப்ரம் வாய்ஸ் வந்துருச்சு சார். ஏன்னா அவ்வளோ வெறி வருது சார் இவங்களாம் பண்றதை பார்த்தா. என்ன சார் எக்ஸ்பெக்டேஷன் பண்றாங்க? அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான லைஃப் பார்ட்னர் யாராச்சும் கேட்குறாங்களே சார், வீட்டோட மாப்பிள்ளையே வந்து என்ன சார் பண்ண போறோம்? இவங்களே உங்க டார்ச்சர் பண்ணாங்க, மாமியார் என்ன சார் டார்ச்சர் பண்ணுவாங்க? அதை நினைச்சாலே ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் படபடக்குது சார்.